அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள்களில் ஒன்றுதான் தண்ணீர், நீர். நிலம் இல்லாமல் கூட மனிதனுக்கு வாழலாம், நீர் இல்லாமல் வாழ முடியாது. அல்லாஹு தாலா குர்ஆன்ல கேட்கின்றான், நாங்க இந்த தண்ணிய பூமிக்குள்ள இருந்து வெளியாக்காம இருந்தா ஃபமையதீக்கும் பிமாஇம் மஈன், இந்த தண்ணிய, இந்த ஊற்று தண்ணியை கொண்டு வரக்கூடியவங்க யாரு சார் இருக்கிறீங்களான்னு கேட்கிறான் அல்லாஹு தாலா. உலகத்துல மனிதனுக்கு தண்ணி என்றதை ஒன்றை படைக்க இயலாது. தின்றத்திலிருந்து திண்டு கழிஞ்சத்தை கழுவுறத்திலிருந்து தண்ணி தேவை. ஆக முக்கியமான மனிதனுக்கு அத்தியாவசியமான தேவை தான் தண்ணி. சில ஹதீஸ்கள்ல வந்திருக்குது, தண்ணி குடிச்சா நீங்க எப்படி துவா ஓதணும் என்றா, அல்ஹம்துலில்லாஹில்லதி சகானி அத்பன் ஃபுராத்தன் பிரஹ்மதிக. யா அல்லாஹ், உன்னை நான் புகழ்றேன். சகானி அத்பன் ஃபுராத்தன் பிரஹ்மதிக, உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு மதுரமான தண்ணீரை எங்களுக்கு நீ புகட்டினாய். வலம் யஜ்அல்ஹு மில்ஹன் உஜாஜன் பிதுனூபினா, எங்கட பாவங்களின் காரணமாக அந்த தண்ணிய உப்பு தண்ணியா எங்களுக்கு ஆக்கலே. நாங்க தோன்ற கிணறெல்லாம் உப்பு தண்ணியன்னா என்ன செய்யறது? பெய்கிற மழையெல்லாம் உப்பு தண்ணியா பேஞ்சா நாங்க என்ன செய்யறது? தண்ணி என்றது ஒரு மனிதனுக்கு அத்தியாவசியமான விஷயம், யாராலையும் மறுக்க இயலாது. சும்மா யோசிச்சு பாருங்க, ஒரு வீட்டுல 5 நாளைக்கு தண்ணி இல்லாட்டி நாரி கிடக்கும். சொர்க்கத்தில் அல்லாஹு தாலா சில, அதாவது சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹு தாலா சில பானங்களை கொடுப்பான். அதுல முதலாவது அல்லாஹு தாலா சொல்றான், மசலுல் ஜன்னத்தில்லத்தி உஇதல் முத்தகூன் ஃபீஹா அன்ஹாரும் மிம்மாஇன் கைரி ஆசின். முதலாவது அந்த சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய பானங்கள்ல முதலாவது பானம் தண்ணி. நாளை மறுமை நாளிலே சொர்க்கவாசிகளும் நரகவாசிகளும் உரையாடி கொள்வார்கள், கதைச்சு கொள்வாங்க. நரகவாசிகள் சொல்லுவாங்க, வனாதா அஸ்ஹாபுன் நாரி அஸ்ஹாபல் ஜன்னா, சொர்க்கத்துல மதுரமான தண்ணீரை மதுரமான உணவு வகைகளை சாப்பிட்டு கொண்டிருக்கிற அந்த சொர்க்கவாசிகளை இவங்க பார்த்து நரகவாசிகள் சொல்லுவாங்களாம், அழைப்பாங்களாம், கூப்பிடுவாங்களாம், ஏ சொர்க்கவாசிகளே. கூப்பிட்டு என்ன கேட்பாங்கன்னா, அன் அஃபீது அலைனா மினல் மாஇ அவ் மிம்மா ரஸக்ககுமுல்லாஹ், உங்களுக்கு கொடுத்திருக்கிற தண்ணீர்ல கொஞ்சம் எங்களுக்கு தரையிலாதா? அவ் மிம்மா ரஸக்ககுமுல்லாஹ், அல்லது அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்திருக்கிற உணவுல கொஞ்சம் எங்களுக்கு தரையிலாதா? முதலாவது நரகவாசிகள் கேட்கிறதும் தண்ணியை தான்.
ஒரு ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதனை விசாரணைக்கு அழைச்சு கொண்டு இருக்கிற நேரம் அவன் அழைக்கப்பட்டிருக்கிறான். அவன் செஞ்ச முழு அமலையும் உலகத்துல செஞ்ச முழு அமலையும் கொடுத்துட்டு அவன் கேட்பான், ஒரு கிளாஸ் தண்ணி தரையில மாண்டுதான். அதனால தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நாளைக்கு மறுமை நாளில் ஒரு நீர் தடாகம் கொடுக்கும், வேற எந்த நபிக்கும் இல்லாத ஒரு நீர் தடாகம். எல்லாரும் துஆல கேளுங்கோ, பெண்கள் ஆண்கள் எல்லாரும் கேளுங்க, யா அல்லாஹ் நாளைக்கு மறுமை நாளையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான அந்த கையில அவங்களுக்கு கொடுக்கிற அந்த நீர் தடாகத்துல நீர் அருந்துறதுக்கு. ஹதீஸ்ல வருது, அவங்க அந்த நீர் தடாகத்துல நீர் அருந்தினாங்கண்டா சொர்க்கம் போகும் வரைக்கும் தண்ணி தாகமே வராது. தண்ணீர் ஆக முக்கியமான பிரதானமான ஒரு அம்சம். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிரபல்யமான ஹதீஸ் தான். ஒரு நாய்க்கு தண்ணி தாவம், விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி பாருங்க, ஒரு நாயிட தண்ணி தாகத்தை தீர்த்த ஒரு பெண்மணி, வேற எந்த அமலும் செய்யல, அவர் தாகித்த நாய்க்கு தண்ணீர் கொடுக்கிறார், அல்லாஹ் அவருடைய பாவங்கள் எல்லாத்தையும் மன்னிச்சு சொர்க்கத்துக்கு அனுப்புறார். சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உலகத்துல யார் ஒரு கிளாஸ் தண்ணிய இன்னொரு மனிதனுக்கு கொடுத்து உதவுவாங்களோ, நாளை மறுமை நாளையில அச்சிடப்பட்ட சீல் வைக்கப்பட்ட பழச்சாறுல உண்டான ஒரு பானத்தை அல்லாஹ் தஆலா கொடுப்பான். அது மூடித்தான் இருக்கும், நாங்க தான் திறந்து குடிக்கணும். தண்ணி ஆக பிரதானமானது. சதக்காக்கல்ல தர்மம் செய்யறதுல ஆக சிறந்த தர்மம் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சகியுல் மா, தண்ணீர் போற்றுறதுன்னாங்க. தண்ணி கொடுக்கிறது தான் ஆக பிரதானமான சதக்கா. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஹதீஸ் துறையில மிகவும் தேர்ச்சி பெற்ற ஒரு ஆலிம். ரிவாயத்துகள்ல அவங்களோட பேர் எந்த இடத்துல சரி வந்தா அந்த ஹதீஸ் சஹியான ஹதீஸ் தான். அவர்கிட்ட வந்து ஒரு மனிதர் கேட்கிறாரு, எனக்கு 7 வருஷமாக காலில் ஒரு புண்ணு இருக்குது, சலம் வடிஞ்சு கொண்டு இருக்குது, 7 வருஷமா நான் சிகிச்சை தேடினேன், எத்தனையோ இடத்துல நான் மருத்துவம் செஞ்சேன், எந்த இடத்துல எனக்கு இந்த கால்ல புண்ணு சோமாவில்லை. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, நீங்க என்ன செய்யுங்கண்டா, தண்ணி இல்லாத ஒரு இடத்துக்கு போய், மனிதருக்கு தண்ணி இல்லாம கஷ்டப்படுறாங்களே அவங்கள்ட்ட அவங்க அந்த இடத்துக்கு போய் தண்ணி வரக்கூடிய ஒரு ஏற்பாடை நீங்க செஞ்சு கொடுங்க.
7 வருஷமாக முட்டங்கால் ஒரு புண்ணு இருந்துச்சு. அந்த புண்ணுல சலம் வடிஞ்சு கொண்டு இருக்கும். எந்த மருத்துவத்துக்கும் அது ஆன்சர் ஆகல. கொஞ்ச நாளைக்கு பின்னால வந்து சொன்னாங்க, நான் கிணறு ஒன்றை தோண்டி கொடுத்தேன், அந்த கிணறுல தண்ணி ஊற்ற ஊற்ற அல்லாஹ் தாலா என்ன புண்ணு அப்படியே குணமாக்கிட்டான் 7 வருஷத்துக்கு பின்னால். அதனால தண்ணி என்றது ஒரு மனுஷனுக்கு மிகவும் தேவையான அத்தியாவசியமான விஷயம். நானும் நீங்களும் எங்களோட வீட்டுல இருக்கிற தண்ணி எப்படி பாவிக்கிறோம், எங்களோட ஆத்துல உள்ள தண்ணி எப்படி நாங்க பாவிக்கிறோம். இமாம்கள் ஃபிக்குல எழுதியிருக்கிறாங்க, உங்களுக்கு உது செய்யறதுக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது, கொஞ்சம் உது செய்யறதுக்கு உங்களுக்கு தண்ணி இருக்குது, வேற எங்கேயுமே தண்ணி இல்லை. ஆனா நீங்க ஒரு நாயை வளர்க்குறீங்க, அந்த நாய்க்கு தாகம் வருதுண்டா நீங்க உது செய்யாம அந்த தண்ணிய நாய்க்கு கொடுத்துட்டு நீங்க தயமம் செஞ்சு தொழுங்க. உங்கள்கிட்ட கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, அந்த தண்ணி ஒரு பசிச்ச தாகித்த நாய் முன்னால் இருக்குது, ஒரு அதாவது நீங்க வளர்க்கிற நாய் ஒன்று இருக்குது, நீங்க உது செய்ய வானம் தண்ணியால, நீங்க என்ன செய்யுங்க, அந்த தண்ணிய நாய்க்கு கொடுத்து.